இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And B-Roll Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவோட உங்களுக்காக வந்திருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரே இரவுல முகத்தில் இருக்கும் சுருக்கம் மறைந்து முகம் இளமையாக மாறும். அதுக்காக நம்ம என்ன செய்யணும்? இந்த ஒரு பொருள் மட்டும்தான் அதற்கு தேவைப்படும். அது என்ன பொருள் என்பதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆண்கள் மற்றும் பெண்கள் அனைவருக்குமே முடி கொட்டுவது, முகப்பருக்கள், கரும்புள்ளிகள் மற்றும் நரைமுடி போன்ற பிரச்சனைகள் நிறைய இருக்கு. அதுவும் இப்போ நிறைய வந்துருச்சு. அப்படி இருக்கும் பிரச்சனைகள்ல முக சுருக்கமும் ஒன்றுதான். சிலரை பார்த்தாலே இளமையாக இருப்பாங்க, ஆனால் அவர்களின் வயது வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஆனால் சிலருக்கு வயது குறைவாக இருக்கும், ஆனால் அவர்களின் சருமம் பாத்தீங்கன்னா சுருங்கி வயதானவங்களை போல தெரிவாங்க. ஆனா அவங்க ரொம்ப இளமையான வயசாதான் இருப்பாங்க. ஆனா அவங்க தோற்றம் வந்து ரொம்ப முதிர்ந்து போயிருக்கும். இந்த முக சுருக்கத்தை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக கடையில நிறைய கிரீம்கள் மற்றும் சோப்பு வாங்கி பயன்படுத்துவாங்க. இதனால சருமத்துல மேலும் பல பாதிப்பு ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அது இன்னமும் வறட்சியாகி அது இன்னும் கஷ்டத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். இந்த முக சுருக்கத்தை வீட்டுல இருக்கும் பொருளை வச்சே நம்ம சரி செய்யலாம். அது எப்படி செஞ்சுதான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். காப்பி தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கணும். தேங்காய் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், ஆமணக்கு எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன். முதல்ல ஒரு கிண்ணத்துல ஒரு ஸ்பூன் அல்லது உங்க முகத்திற்கு தேவையான அளவு நம்ம காப்பி தூளை எடுத்துக்கிட்டு பின்பு அதுல ஒரு ஸ்பூன் அளவிற்கு தேங்காய் எண்ணெயும் மற்றும் ஒரு ஸ்பூன் அளவிற்கு ஆமணக்கு எண்ணெயும் சேர்த்து பேஸ்ட் மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கணும். அப்படி கலந்த பிறகு இந்த பேஸ்ட்டை வந்து உங்க சருமத்துல அப்ளை செஞ்சிடணும். ஃபுல்லா தடவிட்டு நல்லா மசாஜ் செய்ய வேண்டும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பின்பு குளிர்ந்த நீர்ல அதை கழுவிடணும். நல்லா சில் தண்ணிலையும் கழுவலாம், இல்ல சில் தண்ணி இல்லாதவங்க சாதாரண தண்ணியில தேய்ச்சி கழுவிடணும். இது போல நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க முகத்தில் இருக்கும் சுருக்கங்களை மறைந்து நீங்கள் இளமையா தெரிவிங்க. ஒரு பாத்திரத்தை அடுப்புல வைத்து கொள்ளுங்க. பின்பு அதில அரை கப்பு அளவிற்கு தண்ணீரை ஊத்தி அதில் இரண்டு டேபிள் ஸ்பூன் அளவிற்கு காப்பித்தூள் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த தண்ணீர் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பின்பு இறக்கி ஆற விட்டு அதில சோள மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுத்து அதுல கற்றாழை ஜெல்லையும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு அதுல வைட்டமின் இ கேப்சூலை எடுத்துட்டு அதுல ஹோல்ஸ் போட்டீங்கன்னா அந்த எண்ணெய் வெளியில வரும். அதையும் அதோட சேர்த்து கலந்துடணும். பின்பு இந்த பேஸ்ட்டை ஒரு பாட்டில்ல ஸ்டோர் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த பேஸ்ட்டை நீங்க தூங்கும் பொழுது, நீங்க படுக்க போறதுக்கு முன்னாடி உங்க முகம், கழுத்து பகுதி, கை, கால் போன்ற இடங்கள்ல நீங்க அதை லைட்டா அப்ளை பண்ணிட்டு நீங்க அப்படியே தூங்கிடணும். அது நைட்டு ஃபுல்லா அப்படியே விட்டுருங்க. காலையில குளிர்ந்த நீர்ல, அதாவது சில் வாட்டர்ல நீங்க கழுவி எடுத்துருங்க. இது போல நீங்க தொடர்ந்து கூட செய்யலாம், அல்லது வாரத்திற்கு மூன்று முறையாவது நீங்க இதை செஞ்சுட்டு வரலாம். உங்கள் முகம் சுருக்கங்கள் மறைந்து முகம் எப்பொழுதுமே இளமையா இருக்கும். இதை கண்டிப்பா நீங்க செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும். ஒரு முறை செஞ்சு பாருங்க, உங்க மாற்றத்தை நீங்களே பார்த்து ஆச்சரியப்படுற அளவுக்கு மாறிடுவீங்க. கண்டிப்பா இது உதவியா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.